ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் MS Meenakchi Ragini. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் இப்போ தான் சாப்பிட்டேன். மத்தியானம் சாப்பாடு கொஞ்சம் லேட்டாக சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு சரி ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளில வந்தேன். என்ன பாட்டு பாடுறதுன்னு தெரில. யோசிக்கிறதுக்குலாம் நம்மளுக்கு யோசிக்கிறதுக்குலாம் தனியாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். நம்ம வேலையெல்லாம் செஞ்சுட்டு குழந்தைய பார்த்துக்கிட்டு வீடியோ படம் பாட்டு யோசிக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் குட்டியாக ஒரு பாட்டு பாடுறேன். தாயே சரணம் சரணமே அம்மா, தாயே சரணம் சரணமே அம்மா, சரணமே சரணம் அம்மா, தாயே சரணமே சரணம் அம்மா. ஈசனையாண்ட என் குலதேவி, ஈசனையாண்ட என் குலதேவி, எங்களை காப்பாயம்மா தாயே, எங்களை காப்பாயம்மா. மாவிளக்கு எடுத்து தாயே உனக்கு தினம் தினம் வைத்தேனம்மா, என் அன்னையின் மடி கேட்டு. தாயே சரணம் சரணமே அம்மா, சரணமே சரணம் அம்மா, தாயே சரணமே சரணம் அம்மா. ஈசனையாண்ட என் குலதேவி, ஈசனையாண்ட என் குலதேவி, எங்களை காப்பாயம்மா தாயே, எங்களை காப்பாயம்மா. மஞ்சள் முகமே மகிழ்ச்சி தருவாய், மஞ்சள் முகமே மகிழ்ச்சி தருவாய், குங்குமத்தில் பிறந்த குங்குமத்தில் பிறந்த எங்கள் தாயே. தாயே சரணம் சரணமே அம்மா, தாயே சரணம் சரணமே அம்மா, சரணமே சரணம் அம்மா, தாயே சரணமே சரணம் அம்மா. வேப்பிலை எடுத்தால் வினைகள் தீரும், வேப்பிலை எடுத்தால் வினைகள் தீரும், உம் திருநீர் அணிந்தால் வினைகள் தீரும், உன் திருநீர் அணிந்தால் வினைகள் தீரும். தாயே சரணம் சரணமே அம்மா, தாயே சரணம் சரணமே அம்மா, சரணமே சரணம் அம்மா, தாயே சரணமே சரணம் அம்மா. மஞ்சள் முகமே வருக வருக, மஞ்சள் முகமே வருக வருக, மகிழ்ச்சியை நீயும் தருக தருக, மகிழ்ச்சியை நீயும் தருக தருக. ஓம் சக்தி ஓம் சமயபுரத்தாலே போற்றி. வெள்ளிக்கிழமை குட்டியாக பாடியிருக்கேன் அம்மா பாட்டு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், முயல் முயல் ராஜாவை பாருங்கள். ஆ பாருங்கள், முயல் படுத்திருக்காரு. ஆ போஸ்ட் கொடுக்குறாங்க அங்கே பாருங்கள். Okay, bye.